வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை, திருடாதே திருடாதே. திருடர்களில் ரெண்டு வகை உண்டு. படித்த திருடர்கள், படிக்காத திருடர்கள். படிக்காத திருடர்கள் சின்ன சின்ன திருட்டை பண்ணுவாங்க, ஈஸியாக மாட்டிக்குவாங்க. ஆனால் படித்த திருடர்கள் பெருசாக திருடுவாங்க, ஆனால் சிக்கிக்க மாட்டாங்க, வேறு யாரையாவது சிக்க வச்சுருவாங்க. தெரியுதுங்களா? ஸோ படித்த திருடர்கள், படிக்காத திருடர்கள். இதை பற்றி ரொம்ப பழைய பாடல் ஒன்று உண்டு, தெரிஞ்ச பாடல் தான்.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
இந்த பாட்டில் ஒரு 4 லைன் வரும்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
எதுக்கு இப்போ இந்த பாட்டு தெரியுமா? மும்பையில் ஒரு பேங்க்கில் கொள்ளையடித்தாங்க. கொள்ளையர்கள் எல்லாம் பேங்க் ஒர்க்கிங் டைம் போனாங்க, துப்பாக்கியோடு உள்ளே போனாங்க. அங்கே இருக்க கஸ்டமர்ஸ், பேங்க் ஸ்டாஃப் எல்லோரும் மிரட்டினாங்க. எல்லோரும் இங்கே கவனிங்க, இந்த பணம் அரசாங்கத்துக்கு சொந்தம், ஆனால் உங்கள் உயிர் உங்களுக்கு சொந்தம். அதனால் யாரும் எங்களை எதிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, அப்படியே அசையாமல் கீழே படுங்க அப்படின்னு மிரட்டினா எல்லோரும் படுத்துட்டாங்க. இதுதான் மனதை மாற்றும் முறை. This is called mind changing concept, changing the conventional way of thinking. அப்போது அங்கே ஒரு பெண் என்ன பண்ணாங்க, அந்த கொள்ளையர்களோட கவனத்தை திசை திருப்புறதுக்காக அநாகரிகமாக நடக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அப்போ அந்த கொள்ளையர்களை ஒருத்தர் சொன்னான், இங்கே நடக்க போகிறது கொள்ளை, கற்பழிப்பு அல்ல அப்படின்னு மிரட்டி அந்த பொண்ணையும் படுக்க வச்சுட்டான். இதைத்தான் செய்யும் தொழில்களில் கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறோம். Being professional and focus only on what you are trained. சரி, கொள்ளையடிச்சாங்க. கொள்ளையடிச்சு வீட்டுக்கு போன உடனே அந்த கொள்ளையடித்தவங்களும் ஒருத்தர் சொன்னால், வாங்க வாங்க சீக்கிரமாக பணத்தை எண்ணிடலாம் அப்படின்னா. இன்னொருத்தர் சொன்னால், பொறு, அவசரப்படாத, பணம் ரொம்ப இருக்குது, இதை எண்ணுறதுக்கு ரொம்ப நேரமாகும், அதனால் நம்ம எவ்வளவு கொள்ளையடித்தோம் அப்படிங்கிறத அந்த பேங்க் மேனேஜ்மெண்ட்டு நாளைக்கு செய்தியில் சொல்லிடுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னா. இதைத்தான் படிப்பை விட அனுபவமே சிறந்தது அப்படின்னுவாங்க. This is called experience. Nowadays experience is more important than paper qualification.
அப்புறம் கொள்ளை நடந்தப்போ இந்த பேங்க்கோட மேனேஜர் இந்த சம்பவத்தை காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ண போனார். அப்போது அவருடைய சீனியர் மேனேஜர் என்ன பண்ணார், அவரை தடுத்தார். வெயிட் பண்ணு, பேங்கில் கொள்ளை போனது 20 கோடி தான், நாம் என்ன பண்ணுவோம், இன்னொரு 30 கோடி நாம் ரெண்டு பேரும் பங்கு பிரிச்சுக்கலாம், மொத்தமாக 50 கோடி கொள்ளை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிடலாம் அப்படின்னார். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது இதுதான். This is called swim along with the tide, converting an unfavourable situation to yours. இதை கேட்ட இன்னொரு அதிகாரி சொன்னார், ஆஹா, இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் கொள்ளையடிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னாராமா. இது சுயநலமான உலகம். This is called killing boredom world. Personal happiness is much more important than your job. மறுநாள் செய்திகள் வந்தது, வங்கியில் 100 கோடி கொள்ளை அப்படின்னு நியூஸ். ஏன்னா அமைச்சர் போட்ட உத்தரவு அப்படி. ஏன்னா கொள்ளையடித்தது 50 கோடி அவரோட பங்கு. கொள்ளையர்கள் இந்த நியூஸை கேட்டு மிரண்டு போனாங்க. பணம் கவுண்ட் பண்ண மிஷினை வாங்கிட்டு வந்து உட்காந்து பணத்தை என்ன ஆரம்பித்தாங்க. எவ்வளவுதான் எண்ணி எண்ணி பார்த்தாலும் 20 கோடிக்கு மேலே போக முடியலை. அப்போ அந்த கொள்ளையடிச்சதில் ஒருத்தன் எரிச்சலோடு சொன்னான், நம்ம உயிரை பணம் வச்சு 20 கோடி கொள்ளையடித்தோம், ஆனால் இந்த பேங்க் ஆஃபீஸர்ஸு அமைச்சர்லாம் கொஞ்சம் கூட சிரமம் இல்லாமல் 80 கோடி கொள்ளையடிச்சிட்டான் பார், இப்போ தாண்டா படிப்போட அவசியம் புரியுது, இதுக்கு தான் படிச்சிருக்கணும்னு சொல்கிறது அப்படின்னு. True, knowledge is nowadays very important than money in this world. ஆச்சா, இப்போ புரியுதா இந்த பாட்டோட அர்த்தம்? ஆகவே எப்படிப்பட்ட மனிதர்களால் நாம் சூழப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பாவம் மக்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.